இந்த படத்தில் வந்து இசை வச்சிருக்கிறது வந்து நம்ம சமய சார் ஆக்சுவலி சமய சார் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர் எனக்கு அறிமுகமாகும்போது ஒரு ஐஆர்ஆபிஎஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு அறிமுகமாகறாரு அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது அந்த புக்கை கொடுத்துருந்தாரு அவர் எழுதிய அந்த புக்கு அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது ஏன்னா ஒரு ஐஆர்எஃப் எஸ் ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தியாக அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட காக்கியின் காதல்னு சொல்லிட்டு அது நான் படிக்கலை ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஐ ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ இவ்வளோ கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனர் இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து கணேசு வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நான் நடித்து அவரே நடித்து உருவாக்கலாம் சாதாரண விஷயம் கிடையாது அவ்வளோ பெயின் இருந்துருங்க அவருக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது பட் நடிகராக வந்து ஒரு நிச்சயமாக வந்து ஜெயிப்பாடுற நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லாரும் பண்ணிட முடியாது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் அது டிஃப்ரெண்டாக படிப்பார் பட் திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார் திடீர்னு வந்து ஒரு எமோஷனலாக பண்ணியிருப்பாரு ரொம்ப ரசிச்சு பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் படம் பார்த்தோன்னே சொன்னதாக நீ நடிப்பிலே கான்சென்ட் பண்ணிக்கலாம் மிக சிறப்பாக நடிக்கிற அவுன்னு ஆனால் இந்த இந்த வா அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனார்னா அதில் சாரோட ரோல் வந்து பெரிய ரோல் அதனால் சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும் ஏன்னா ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான் அப்புறம் சொல்லணும் ஹேமந்த் ஹேமந்த் வந்து இந்த படத்தில் வந்து ஹேமநாத் வந்து அவரும் புதுசாக பி அறிமுகமாக அறிமையுமே இருக்கார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்களும் சீக்கிரம் அப்போ என் சங்கத்துல மெம்பராகி எலெக்ஷன் நடத்த நீண்ட காலமா தலைவர் அடுத்த ஜெனரேஷன் மட்டும்தான் என்னன்னு மற்றபடி இந்த வாரம் வந்த படங்கள் கூட பாத்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுத எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுத கூடாது அப்படின்றதுனால தான் சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு நான் வந்து விமர்சனங்கள் வரவேற்க வருது இதை நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய படங்களை சொல்லியிருப்பேன் என்னோட படங்களை திட்டினான்னு செய்வான் என் நான் எப்படி பார்க்குறேன்னா லோக்கலாக சொல்லப்போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு பார்க்குறேன் விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மிருகேத்திக்கிறது தான் எப்போவுமே வந்து என்னுடைய படத்து வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும் நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம் தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு படத்தை கொடுத்துட்டு போகணும் நீங்கள் வந்து எங்களை திட்டணுன்ற ஆசை கிடையாது நல்ல படம் எடுக்கணும் தான் வர்றோம் நல்ல படம் தான் ட்ரை பண்றான் இயக்குனர்கள்ட்ட கதை கேட்குறான் எங்கள்கிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிறது வேற மாதிரி வந்துடும் மேக்கிங்கில் அவங்களுக்கு தெரியாது கிடையாது ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது ஒரு டீம் ஒர்க் ஒரு கேமராமேன் தப்பன்லாம் ஒரு மியூசிக் டேரக்டர் தப்பன்லாம் இல்ல நடிச்சவங்க தப்பு பண்ணிக்கலாம் இப்படி எல்லாருடைய பங்கும் சேர்ந்தது இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க தப்பா எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு நல்ல ஏன்னா பணம் போடுறான் நல்ல கதை தானே பணம் போடுவோம் ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணும் பணம் இருக்க போகிறான் அப்படிலாம் கிடையாது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது சின்ன படங்களுக்கு வந்து இப்போ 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 நம்ம சொல்றது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றவங்கெல்லாம் எதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுபது பிரிண்ட் போடுவோம் நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்சவனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க இந்த தேட்டரில் பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் மிக பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஒரு உறுதி ரகம்ன்ற படம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கப் பார்த்துருந்தேன் நீங்கள் இன்றைக்கு மாதிரி சேதுவோ இல்லை இன்னைக்கு ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆகியிருந்தேன் இன்னைக்கு ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டார் ஒரு பாலா வந்துருக்க மாட்டார் ஸோ அப்போ அன்றைக்கி வந்து ஸ்க்ரீன் பேசுது ஒரு ஒரு தேட்டருக்கு முடிஞ்சதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருந்தது இன்றைக்கி ஒரு நாள் கூத்து தான் காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலனா அடுத்த ஷோ டூ தேர்ட்டி ஷோ வந்து இருக்காது அந்த படம் தூக்கி வாங்க ஸோ இப்போ ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கே முடிஞ்சு போச்சு சோலி முடிஞ்சு போச்சு அதுக்கான வேல்யூவே இருக்காது அப்போ நம்ம வந்து விமர் நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்குது நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுங்க நீங்கள் பேசிட்டே ரப்பர் பந்த ஹிட் பண்ணீங்க அது யாராலையும் மறுக்க முடியாது அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதில் பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றது யா எனக்கு தெரியும் நானும் அறிவேன் நல்ல படம் நீங்கள் வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தோடனே சோஷியல் மீடியாவில் ஒரு வைப் கிரியேட் ஆகும் அப்படி பார்த்துட்டு அவங்க எரியாமலேயே சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிப்பாங்க இது சூப்பராக அப்படிலாம் நீ நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமலே இருந்திருக்கு நல்லா இல்லைன்னு சொன்ன படங்களும் ஓடி இருக்கு இப்போ ராட்சசன்லாம் நீங்க வந்து நல்லா லைன் நிறைய பேர் போட்டிருந்தாங்க ஆனா அந்த படம் ஓடிச்சு சமீபத்தில் வந்த ஒரு படம் கூட டிமாண்ட்ல நிறைய பேர் நல்லா இல்லைன்னு எழுதிருந்தாங்க ஆனால் அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன் ஸோ அப்ப நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது நம்ம பார்க்கறது சரியான பறவை சொல்ல நான் ரசிக்கிற படம் வந்து எல்லாரும் ரசிக்க அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த தான் ஒரு படம் பார்க்குறது நம்ம அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுங்களேன் அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குநர்களாம் வரவே முடியாது எல்லாம் ஒரே நாளாய்ப்பாங்க அப்புறம் இன்னைக்கு எதிர்காலத்தில் வர இயக்குனரோட வாழ்க்கையெல்லாம் போயிடும் அவங்க எப்படி வர்றது இப்போ நீங்கள் ரப்பர் பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல நாலு நாள் பொறுத்து நீங்கள் விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன ஆயிருக்காங்க புதுசாக வர ஒரு இயக்குனருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட் கொடுத்து நீங்கள் ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டால் வைக்காங்க அவங்க வந்து நூன்சோவை புல் பண்ணிடுவாங்க அது அதுக்கு தான் அந்த நூன்சோவை புல் பண்ணுறதுக்கான ஆர்டிஸ்ட்டு தான் வேல்யூ உள்ள ஆர்ட்டிஸ்ட்டு அதுக்கு தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க வைக்கிறேன் நூன்சோவையாவது புல் அவங்க அப்படின்னு அப்போ அப்படி வரும்போது மவுத் ஒரு வேலை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போகிறாங்க நல்லா இல்லைனா போக போகிறாங்க சின்ன படங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சின்ன படங்கள் நீங்கள் நாலு நாளைக்கு அப்புறம் ரெவியூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நாலு நாளைக்குள்ளே அந்த படம் காணாமல் போயிடும் வந்தனுக்கே காணாமல் போயிடும் நாலு நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியாக பார்த்துட்டு இருக்கணும் ஆள் இருக்காது அதனால் வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது ஆனால் இந்த சினிமா நல்லா இருக்கணுன்றதில் உங்கள் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு உங்களுடைய பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது இது நம்ம நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக அப்படி வருகிறாங்க விமர்சனங்களை வந்து ரொம்ப நாகரிகமாக ஆரோக்கியமாக வைக்கணும் முடியாது ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க இப்போ தெரியும் ஆனந்த மார்க் போடுறது தான் பார்த்தீங்கன்னா போஸ்ட் எல்லாம் ஓட்டியிருக்காங்க நாற்பத்தஞ்சு மார்க் ஆனந்த உடலில் போடுறாங்க ஐம்பது மார்க் போடுறாங்கன்னா அது அன்னைக்கு வந்து வால் போஸ்ட்டில் பெருசாக இருக்கும் ஆனந்த உடலை அப்போ அதுக்கு வேல்யூ பண்ணாங்க அந்த ரிவியூவை வந்து அப்போது பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் ஏன்னா இது நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு ஐம்பதாயிரம் பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில் இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன் அதுக்காக நீங்கள் நீங்க தான் நான் சொல்ல மாதிரியே நீங்க ரெவியூவே போடாதீங்க அப்படின்னு சொல்றது எனக்கு ஒரு நம்பரை கிடையாது அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டரில் போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும் இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கி நாங்கள் போடுறோம் மவுத் ட்ராக்கில் வரட்டும் அப்படின்னு நாங்கள்னா ஒத்துக்கலாம் அப்படி தேட்டருக்கான கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களும் இப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க இப்போ அவங்களுக்கு என்னென்னா வந்து எங்களுக்கு நூன்ஸ் சூ இல்லைங்க நான் நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் கூட போட மாட்டாங்க ஏன்னா கேண்டீன் பிஸ்னஸ் இருக்காது ஸோ அதுவும் சிக்கல் இருக்குது ஸோ ப்ராக்டிக்கலாக அப்படி நிறைய சிக்கல் இருக்கு நீங்கள் எல்லா எல்லா பக்கமும் நீங்கள் யோசிக்கணும் விமர்சனம் வேணான்னும் போது அப்போ எனக்கு அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லைங்க நாங்கள் நாலு நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெள்ளி சனி ஆயிரத்தி மூணு நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம் படம் போட்டீங்கன்னா அது படம் ஓடும் எத்தனை ஷோ உங்களுக்கு கொடுக்கணுமோ அத்தனை ஷோ நாங்கள் தூக்க மாட்டோம்னு கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமா விமர்சனம் வேணான்னு சொல்லலாம் நீங்கள் வேணாங்க பரவாயில்ல அப்படின்னு அதுக்கான வாய்ப்பு இல்லை கொடுக்க முடியாது அவங்களாலேயும் கொடுக்க முடியாது ஏன்னா அவங்களும் தேட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ண முடியும் அவங்க எல்லாமே வியாபாரம் தானேங்க அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான் மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு எழுது நல்லா இருக்குன்னு எழுது போகிறாங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுது போகிறாங்க நல்லா அழைஞ்சால் நம்ம மாற்றிக்க போகிறோம் இதுதான் தான் தொழிலில் வந்துவிட்டோம் இப்போ எனக்கு என்ன நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோடய படத்தை திறனாய்வு படிப்பேன் ஓகே இவங்க சொல்கிறோம் நிறைய பேரோடய ரிவியூ நான் படிப்பேன் முசீனூர் அமைச்சர் சொல்லும் படிப்பேன் சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதியிருப்பாங்க இந்த கதை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அது அவங்களுடைய வியூ இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சார் அதுக்காக எழுதக்கூடாதுலாம் கிடையாது நல்லா இருக்கும் நல்லா உங்களுக்கு மனசு தோற எழுதணும் ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகுது தான் அது இந்த படத்தை பார்த்தினா ஒரு இப்போ நீ பாருங்க இந்த இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை பாவம் இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான்னு ஒரு படம் வந்துச்சு எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் வெளில ஒரு படம் எந்த படமே எந்த இதுலேயுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல ஸோ இது பாவம் தான் அது ஆக்சுவலாக இதை நம்ம எல்லாருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும் எங்களுடைய வழியிலையும் புரிஞ்சுக்கணும் நாங்களே இவ்வளோ கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறான் நீங்கள் வந்து குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கு முழு உரிமை உண்டு அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல விதம் கசப்பு மருந்து எப்பவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க நீங்கள் சொல்கிற அறிவுரை எங்களுக்கு அப்படி தான் இருக்கணும் தனிநபராக வந்து உங்களுடைய விருப்ப வெறுப்புகளை வந்து இதில் காட்டக்கூடாதுன்றதான் என்னுடைய தனி தாழ்மையான கருத்து இது உங்கள்ட்ட வந்து நான் அட்வைஸாக வேண்டுகோள் வைக்கிறேன் உங்களுடைய விருப்ப வெறுப்பு எது இருந்தாலும் அதுதான் வந்து அந்த படைப்பில் காட்டாங்க ஏன்னா அந்த படைப்பில் நீங்கள் என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும் என்ன பிடிக்காதுக்காக என்னை டார்கெட் பண்ணிடுவீங்க பட் அந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க நிறைய பேரோட முதல் கனவா இருக்கும் அதில் அவங்க அப்போ எல்லாருமே பாதிக்கப்படும் ஸோ அதனால் நம்மளுடைய தனிமனி விருப்ப உறுப்பெல்லாம் வந்து ஒரு படைப்பில் வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள் மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்னைக்குமே தேவை முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம் எங்களுக்கு வேணும் அப்படின்றதுலாம் நான் செம்ப சாங்காக இருக்கேன் இது சீன் நம்ம நீங்கள் சொல்லுங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலில் சொல்லுங்கள் நான் எப்பவுமே என்னோட ஸ்டாண்டில் நான் தெளிவாக இருப்பேன் நான் ரிவ்யூ வந்து மதிக்கிறவன் நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் விமர்சனம் வேணும் ஏன்னா அதுதான் இன்றைக்கு உள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும் சின்ன சின்ன இன்னை சின் டாடான்னு ஒரு டேரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனார் அவர் அவர் எப்படி உருவானார் நீங்கள் கொடுத்த விமர்சனத்து மூலமாக நீங்கள் நிறைய பேர் உருவாக்கி விட்டுருங்க இன்னைக்கு உயரத்தில் இருப்பவர்கள்லாம் நீங்கள் உருவாக்கி விட்டவங்க தான் ஆனால் உயரம் போனதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லைன்னு உங்களை ஒதுக்குறது வந்து நியாயமா இருக்காது எனக்கு அது சரியின் படலை பட் அதனால உங்களுடைய விமர்சனங்கள் வேணும் இந்த படத்துக்கு அப்படி தான் நான் சொல்றேன் இந்த படத்துக்கு இந்த கணேசன்றவர் அவருடைய பெருமுயற்சி இந்த படம் இந்த படம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும் ஏன்னா அதில் அந்த கேரக்டர் நடிச்சது தான் அவருடைய உண்மையாகவே அவருடைய வாழ்க்கையை அவர் எவ்வளோ வழி இருந்தால் அப்படி நான் உணர்ந்தேன் நானே அப்புறமே இன்னைக்கு காலையில் இருந்து கூப்பிடும்போது கூட என் ஆஃபீஸ்ல வந்து வரும் நான் வரவே வேணான்னு சொன்னேன் பரவாயில்ல நீங்கள் போன்ல சொன்ன போது நான் வரேன் அப்படின்னு இல்லை இல்லை உங்க ஆஃபீஸ்க்கு வரேன் நான் அப்புறம் அவர் வர வச்சு நான் கேட்டேன் யார் யாரை கூப்பிட்ருக்கீங்க யார் இதுக்கு பிஆர்ஓ எப்படி இதை வந்து கேட்டேன் அவருக்கு பாவம் எது அவர் வந்து இந்த படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்கு நிச்சயமா நல்லா வருவீங்க பிரதா நீங்கள் உங்க நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய மெனக்கெட்டுருக்கீங்க உங்களுடைய சின்சியாரிட்டி கண்டிப்பாக வருவீங்க ஏன்னா சினிமா வந்து நம்புனவங்களை கைவிட்டதே கிடையாது சும்மா இதை வந்து ஒரு என்டர்டெயின் ஸோ பொழுது போவங்களே வேணா அந்த சினிமா கைவிட்டுருக்குமே தவிர உண்மையாகவே சினிமா நேரிச்சவங்க யாரும் தோற்று போகலை தோற்று போக மாட்டான் தோற்று போகிற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மாட்டான் நிச்சயமாக ஜெயிப்போம் நீங்கள் இந்த படத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க வா என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த டீம் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி